நூறு கோடிகளை கொட்டி நீங்கள் வரும்போதெல்லாம் பார்க்குறீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள் வந்து எப்போவுமே செய்தி அரசியல் தான் செய்யும். சேவை அரசியலோ செயல் அரசியலோ அவங்களுக்கு தெரியாது, செய்யவும் மாட்டார்கள். இப்போவும் வீடு தேடி அரசுங்கிறாங்க, என் மக்கள் ரோடு தேடி வராங்க போராடுவதற்கு. ஏன்னா அவ்வளவு பிரச்சனை. சட்டசபையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குங்கிறாங்க. இதில் பெருமை அடைய ஏதாவது இருக்கா? அப்படி என்றால் இந்த அரசு ஒரு லட்சம், இந்த அரசும் முந்தைய அரசுகளும் மக்களுக்கு ஒரு லட்சம் பிரச்சனைகளை கையளித்திருக்கிறது, ஒரு லட்சம் போராட்டங்களை அவர்களுக்குள் திணித்திருக்கிறது அப்படின்னு தான் பொருள் அதுக்கு. இதில் பெருமை அடைகிறதுக்கு ஒன்றும் இல்லை. லட்சம் பிரச்சனை இருக்கு இங்கே. இப்போ பல போராட்டங்களுக்கு போராடவே அனுமதி இல்லை. இப்போ இந்த ஆசிரியர் பெருமக்கள் சொல்கிற மாதிரி போராடி கொண்டிருக்கிறவர்கள் யார் என்று என்னுடைய செவியை என்னுடைய நேர்காணலை கேட்கிற அறிவார்ந்த இன மக்கள், இந்த மண்ணின் மக்கள் சிந்திக்கணும். போராடி கொண்டிருப்பவர்கள், வீதியில் நிற்பவர்கள் யார் என்று பாருங்கள். நம்மை சுமக்கிற தாய் பத்து மாதம்தான் உயிர் கருவறையில் வைத்து வைத்திருக்கிறார். ஆனால் ஆசிரிய பெருமக்கள் பல ஆண்டுகள், பதினெட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலே அறிவு கருவறையில் வச்சு நம்மை சுமக்கிறார்கள். பெற்றோர்கள் இந்த உலகத்தை காட்டுகிறார்கள். இதுதான் உலகம், இவர் உன் பெரியப்பா, இவர் உன் அப்பா, இவன் ஒரு சித்தப்பா, இவன் உன் பாட்டி, இவர் உன் தா தாத்தா, இதெல்லாம் சொல்லுகிற மாமா அத்தை, இந்த உறவுகளை உலகத்தை காட்டுகிறது. இது மரம், இது செடி கொடி. ஆனால் ஒவ்வொரு பிள்ளையும் உலகத்துக்கு காட்டுவது ஆசிரியர் பெருமக்கள் தான். உலகத்துக்கு இவன் தான் அலெக்சாண்டர், இவன் தான் சாக்ரடீஸ், இவன் தான் ஏங்கல்ஸ், இவன் தான் பிளாட்டோ, இவன் தான் புத்தன், இவன் தான் பூலே, இவன் தான் அம்பேத்கர். இதெல்லாம் காட்டுவது யார்? உலகத்திற்கு ஆசிரியர் பெருமக்கள் தான். இன்னைக்கு சீமான் நின்று இந்த உத்தனை ஊடகத்துக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கே என்னை உருவாக்கிய என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். அலெக்சாண்டரே சொல்றான், என்னை உருவாக்கியது என் ஆசிரியர் பெருமக்கள்ன்ட்டு. அப்படிப்பட்ட ஆசிரிய பெருமக்கள் வீதியில் நிற்கிறாங்க. இது ஒன்றும் புதுசாக அவங்களா ஒரு பிரச்சனையை உருவாக்கி போராடலை அறிவார்ந்த மக்களே. இதே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அன்றைக்கு இதே கோரிக்கையை, அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இதே கோரிக்கையை வச்சு போராடினார்கள் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர். இந்த கோரிக்கைக்கு நானும் அப்போது போராடினேன், அவர்களுக்கு ஆதரவாக ஐயா ஸ்டாலினும் போராடினார். அப்போ அவர் அடுத்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர் பணியை முழு நேர நிரந்தர பணியாக மாற்றி தருவேன் என்ற உறுதியை அளித்தார். அது அவர்களுடைய நூற்றி எண்பத்தி ஒன்றாவது அறிக்கையில் அது இருக்கிறத, நூற்றி எண்பத்தி ஒன்றாவது விதி, அதை நிறைவேற்றுங்கள். அவர் கொடுத்த வாக்குறுதி தான்.
அவர் கொடுத்த வாக்குறுதி தான். அதை நிறைவேற்ற சொல்லி ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து போராடுறாங்க. மூன்றரை ஆண்டுகள் அடுத்த ஆறு மாசத்தில் தேர்தல் வரப்போகுது. ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது உங்களுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு, விரைவில் அறிவிப்பு வரும். உங்களுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு, விரைவில் அறிவிப்பு வரும். இதுவரை வரல. போராடுகிறவர்கள் பத்து நாளாக போடுறா. ஜூலை எட்டாம் தேதி தொடங்கிய போராட்டம். போராட போக குவிய குவிய விடாமல் தடுக்க, அதில் குவிந்தவர்களை தூக்கி கொண்டாந்து ஒரு மண்டபத்தில் அடைக்க, திருப்பி மாலையில் விடுதலை செய்ய, அவர்கள் ஊருக்கு போய் திருப்பி வர முடியாதுன்னு இங்கேயே தெருவோரங்களில், தொடர்வண்டி நிலையங்களில், பேருந்து நிலையங்களில் படுத்து கிடந்துட்டு திருப்பி அங்கேயே குளிச்சுட்டு வந்து பச்சையும் பட்டினியுமா குடும்பத்தை பார்க்காம போராடி போராடி கொண்டிருக்கவன் யாரு? ஆசிரிய பெருமக்கள்.